நண்பர்களே வணக்கம். இன்று நாம் எல்லோரும் ஒரு விஷயத்திற்கு பின்னால் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அதுதான் பணம். பணம் என்றால் பிணமும் வாய் திறக்கும் என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு பணம் நம் வாழ்க்கையில் ஒரு முக்கிய அங்கமாக இருக்கிறது. ஆனால் அந்த பணம்தான் வாழ்க்கையின் எல்லாமேவா? பணத்தை சம்பாதிப்பது மட்டும்தான் நமது குறிக்கோளா? உண்மையான மகிழ்ச்சியையும் நிறைவையும் தருவது எது? இந்த கேள்விகளுக்கான பதிலை ஒரு அழகான அரசன் கதையின் மூலம் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். தங்கப்புரி என்ற ஒரு செழிப்பான ராஜ்யம் இருந்தது. அதை ஞானேந்திரன் என்ற மன்னர் ஆண்டு வந்தார். அவர் பெயருக்கு ஏற்றாற்போல மிகவும் ஞானமுள்ளவர். தன் மக்கள் கடினமாக உழைப்பதையும் பொருள் ஈட்டுவதையும் கண்டு மகிழ்ந்தாலும் அவர்கள் பணத்தை மட்டுமே வாழ்க்கையின் நோக்கமாகக் கொண்டிருப்பது அவருக்கு சற்றே வருத்தமளித்தது. அவர்களுக்கு உண்மையான செல்வத்தின் அர்த்தத்தை புரிய வைக்க விரும்பினார். ஒரு நாள் அரசர் தனது மந்திரியிடம், மந்திரி, நம் ராஜ்யத்திலேயே மிக புத்திசாலியான, வாழ்க்கையின் அர்த்தம் புரிந்த ஒருவரை நான் சந்திக்க விரும்புகிறேன் என்றார். நிச்சயமாக மன்னா, ஒரு போட்டி வைப்போம், அதில் வெல்பவரை நீங்கள் சந்திக்கலாம் என்றார் மந்திரி. அடுத்த நாள் அரசரின் சார்பில் ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. மன்னர் ஞானேந்திரன் ராஜ்யத்தின் மிகச்சிறந்த திறமைசாலியை தேர்ந்தெடுக்க ஒரு போட்டியை நடத்துகிறார். அரண்மனைக்கு வரும் மூன்று நபர்களுக்கு மூன்று பெட்டிகள் கொடுக்கப்படும். அந்த மூன்று பெட்டிகளையும் அவர்கள் தங்களுக்கு விருப்பமான ஒன்றால் முழுமையாக நிரப்ப வேண்டும். யாருடைய தேர்வு மிகச்சிறந்ததாக இருக்கிறதோ அவருக்கே ராஜமரியாதையுடன் பத்தாயிரம் பொற்காசுகள் பரிசு. இந்த அறிவிப்பை கேட்டதும் ராஜ்யம் முழுவதும் ஒரே பரபரப்பு. பலரும் போட்டியில் கலந்து கொள்ள அரண்மனைக்கு வந்தார்கள். அரசர் அவர்களில் மூன்று பேரை தேர்ந்தெடுத்தார். முதல் நபர் அந்த ராஜ்யத்திலேயே மிகப்பெரிய பணக்கார வியாபாரி. அவரிடம் முதல் பெட்டி கொடுக்கப்பட்டது. அவர் யோசித்தார், பெட்டியை நிரப்ப வேண்டும், அதுவும் சிறந்த பொருளாக இருக்க வேண்டும். வைரம், வைடூரியம் போன்ற விலையுயர்ந்த கற்களால் நிரப்பினால் அரசருக்கு பிடித்துப் போகும் என்று நினைத்து பெட்டி முழுவதும் விலைமதிப்பில்லா கற்களால் நிரப்பி அரசரிடம் கொண்டு சென்றார். அரசர் அதை பார்த்து, வியாபாரியே, உங்கள் பெட்டி விலையுயர்ந்த பொருட்களால் நிரம்பியுள்ளது. ஆனால் கற்களுக்கு இடையில் சிறிய இடைவெளிகள் இருக்கின்றனவே, இது முழுமையாக நிறையவில்லையே என்று கூறி திருப்பி அனுப்பிவிட்டார். இரண்டாவது நபர் ஒரு பெரிய விவசாயி. அவர் மிகவும் பலசாலி மற்றும் உழைப்பாளி. அவர் மக்களின் பசியை போக்கும் உணவுதான் உலகில் சிறந்தது என்று நினைத்து தன் பெட்டியை உயர் ரக தானியங்களால் நிரப்பினார். ஆனால் தானியங்களுக்கு இடையிலும் சிறு சிறு இடைவெளிகள் இருந்ததால் அரசரால் அதுவும் நிராகரிக்கப்பட்டது. மூன்றாவதாக வந்தவர் ஒரு சாதாரண ஏழை ஆசிரியர். அவர் பார்க்க மிகவும் எளிமையாக இருந்தார். அவரிடம் மூன்றாவது பெட்டி கொடுக்கப்பட்டது. அவர் அந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு ஒரு அறைக்குள் சென்றார். சிறிது நேரம் கழித்து அரசரை உள்ளே அழைத்தார்.
அனைவரும் ஆவலுடன் பார்த்தார்கள். அந்த அறை முழுவதும் இருட்டாக இருந்தது. ஆசிரியர் அந்த பெட்டியை அறையின் நடுவில் வைத்துவிட்டு தன் பையிலிருந்து ஒரு சின்னிய அகல் விளக்கையும் கொஞ்சம் எண்ணெயையும் எடுத்தார். அந்த விளக்கிற்கு எண்ணெய் ஊற்றி திரியை போட்டு ஒரு தீக்குச்சியால் பற்ற வைத்தார். அடுத்த கணம் அந்த அறை முழுவதும் ஒளி பரவியது. இருள் முழுமையாக விலகியது. அந்த அகல் விளக்கின் ஒளி பெட்டியின் உள்ளேயும் வெளியேயும் அறையின் ஒவ்வொரு மூலையிலும் முழுமையாக நிரம்பியிருந்தது. எந்த ஒரு இடத்திலும் சிறு இடைவெளி கூட இல்லை. ஆசிரியர் அமைதியாக அரசரை பார்த்து, மன்னா, இந்த பெட்டியை நான் ஒளியால் நிரப்பியுள்ளேன். இந்த ஒளி இருளை முழுமையாக நீக்குகிறது. இதற்கு விலையும் இல்லை. ஆனால் இதன் மதிப்பு எல்லாவற்றை விட உயர்ந்தது. அறிவும் நற்குணமும் இந்த ஒளியைப் போன்றவை. அவை இருக்கும் இடத்தில் அறியாமை என்ற இருள் இருக்காது என்றார். அரசரின் முகம் மகிழ்ச்சியால் பிரகாசித்தது. அவர் எழுந்து நின்று கைத்தட்டினார். ஆசிரியரே, நீங்கள்தான் இந்த போட்டியில் வென்றவர். உண்மையான செல்வம் என்பது பொன்னோ பொருளோ அல்ல. அது நல்ல அறிவும் நற்குணமும் அதனால் கிடைக்கும் மனநிறைவும் தான் என்பதை மிக அழகாக விளக்கிவிட்டீர்கள் என்று பாராட்டி அவருக்கு பத்தாயிரம் பொற்காசுகளை பரிசாக அளித்தார். மேலும் அரசர் மக்களிடம், பணம் என்பது வாழ்க்கைக்கு தேவையான ஒரு கருவி மட்டுமே, அதுவே வாழ்க்கையாகிவிடக்கூடாது. இந்த ஆசிரியர் பெற்ற போல அறிவையும் நல்ல குணங்களையும் சேருங்கள். அது உங்களை மட்டுமல்ல, உங்களை சுற்றியுள்ள சமூகத்தையும் ஒளிரச் செய்யும். அப்படிப்பட்டவர்களுக்கு பணமும் புகழும் தானாகவே வந்து சேரும் என்று கூறினார். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? பணம் சம்பாதிப்பது தவறல்ல, ஆனால் பணத்திற்காக மட்டுமே வாழ்வதுதான் தவறு. நம்முடைய நேரத்தையும் உழைப்பையும் அறிவையும் மேம்படுத்திக் கொள்வதில் முதலீடு செய்ய வேண்டும். ஒரு நல்ல புத்தகம் படிப்பது, ஒரு புதிய திறமையை வளர்த்துக் கொள்வது, அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது போன்றவைதான் அந்த அகல் விளக்கு. அது நம் வாழ்க்கையை மட்டுமல்ல, நம்மை சுற்றியுள்ளவர்களின் வாழ்க்கையையும் பிரகாசமாக்கும். பணம் என்னும் பொருளால் ஒரு அறையை கூட முழுமையாக நிரப்ப முடியவில்லை. ஆனால் அறிவு என்னும் ஒளியால் ஒரு வாழ்க்கையையே பிரகாசமாக்க முடியும். எனவே பணத்தை துரத்துவதை விட உங்கள் தகுதியையும் அறிவையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். உண்மையான செல்வம் உங்களை தேடி வரும். உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாகும்.